ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆனந்த். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் சாரி, ஏன்னா நேற்று என்னால் வீடியோ போட முடியல, கொஞ்சம் பர்சனல் ஒர்க் இருந்தனால அதனால் என்னால் வீடியோ போட முடியாமல் போச்சு. ஸோ நாளைக்கு மார்க்கெட் லெவல் என்ன இருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம நேற்று என்ன நடந்ததுன்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்குவோம், ஓகேவா? ஸோ நேற்றுக்கு மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து அந்த நம்ம சொன்ன லெவல்குள்ளேயே தான் அந்த ஃபைவ் மினிட்ஸ் கேண்டிலையும் பிரேக் அவுட் பண்ணல, கீ மேலேயும் பிரேக் அவுட் பண்ணல, கீழேயும் பிரேக் அவுட் பண்ணல. சரி, ஓகே, இந்த பாயிண்ட் நம்ம எப்படி ப்ரோ எடுத்துக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா வேறு ஒன்றும் வேணாம். நேற்றுக்கோட ஃபைவ் மினிட்ஸ் கேண்டிலோட டெப்த்து எவ்வளோன்னு பாருங்கள். ஸ்ட்ரென்த்து சேம் அதே லெவல் தான் வந்து நம்மளுக்கு முந்தா நேற்றோட லெவல், ஓகேவா? முந்தா நேற்றோடது ஃபைவ் மினிட்ஸ் கேண்டிலோடது எவ்வளோ பாயிண்ட் வந்திருக்குதோ அதை தான் வந்து நேற்றுக்கு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க ஹோல் டே. அதாவது நேற்றுக்கு ஆஃப்டர்நூன் மார்க்கெட் ஓப்பன் ஆனதுலேருந்து ஈவினிங் முடிஞ்ச வரைக்கும் பார்த்திங்கன்னா அதே நூற்றி எட்டு பாயிண்ட்டு தான் இதுலேயும் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் கொஞ்சம் அதை கிளியராக பார்த்தீங்கனாலே உங்களுக்கு கிளியராக புரியும். நம்ம ஃபாலோவர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே கிளியராக தெரிஞ்சிருக்கும் எப்படி ரியாக்ட் பண்ணியிருக்காங்கன்றது. கண்டிப்பாக உங்களுக்கு மார்க் பண்ணியே காமிக்கிறேன் பாருங்கள், உங்களுக்கு கிளியரான ஒரு புரிதல் கிடைக்கும், ஓகேவா? அதே நூற்றி எட்டு பாயிண்ட்டு நம்ம மண்டே மார்க்கெட் எந்த அளவுக்கு ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில் ரியாக்ட் பண்ணாங்களோ சேம் அதே கான்செப்ட் தான் நேற்றுக்கும் நம்மளுக்கு நடந்திருக்குது, ஓகே. ஸோ இது மட்டும் இல்லை, அடுத்தது முன்னாடி உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம் செவன்ட்டி பாயிண்ட்டுக்குள்ளே தான் மார்க்கெட் ரன் ஆகிட்டு இருக்குது அப்படின்றத. ஆல்ரெடி நேற்றுக்கு ஓப்பன் ஆனது ஓப்பன் பண்ண இடத்துல இருந்து நேற்றுக்கு க்ளோஸ் வச்சுருப்பாங்களா அது வரைக்கும் நீங்கள் வச்சு பாருங்கள், கரெக்டாக அந்த எழுபது பாயிண்ட்டு தான் கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சுருப்பாங்க. உங்களுக்கு இதுலேருந்து ஒரு கிளியரான விஷயம் தெரியுதா? ஸோ இது மட்டும் உங்களுக்கு ஒரு இன்னொரு கன்ஃபர்மேஷனும் இருக்குது. நம்ம ஆல்ரெடி முந்நூற்றி அறுபது சொல்லியிருந்தோம், அதை ரெண்டாக டிவைட் பண்ணோம்னா எவ்வளோ வரும், நூற்றி எண்பது வரும் சொல்லியிருந்தோம். இன்றைக்கி மார்க்கெட்டு நேற்றுக்கும் சரி மொதல் நாளும் சரி அந்த நூற்றி எண்பது அந்த இதுக்குள்ளே மட்டும்தான் மார்க்கெட் ட்ரேட் ஆகிட்டுருக்குது அப்படின்றது உங்கள் எல்லாத்துக்குமே ஒரு கிளியரான விஷயம் புரியும், ஓகேவா? ஸோ இப்போ மார்க்கெட் என்ன கண்டிஷனில் இருக்குது ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா வேறு ஒன்றும் இல்லை. மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ டவுன் சைடா அப் சைடா அப்படின்றது ஒரு கன்ஃபியூஷனில் இருக்காங்க. ஸோ ஆப்ரேட்டர் வந்து ஒரு இன்டிசிஷன் மூமெண்ட்டில் இருக்காங்கன்னு வச்சுக்கலாம். ஆல்ரெடி நான் இதை பற்றி உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி நடந்ததுன்னா எப்படி மூவ் பண்ணுவாங்க அப்படின்றது உங்களுக்கு கிளியரான ஒரு விளக்கம் தெரியும். ஏன்னா ஒரு இன்டிசிஷன் மூமெண்ட்டில் இருக்கும்போது நாளைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஒரு கேப் டவுன் கொடுத்து ஒரு இது ரெண்டுக்குமே வாய்ப்பு இருக்குது. கண்டினியூ பேட்டர்னில் ஓப்பன் ஆகலாம், கேப் டவுனும் கொடுக்கலாம். ஓகேவா? கேப் டவுன் கொடுத்து கீழே நம்மளுக்கு இந்த இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூறு சொன்னோம் பார்த்தீங்களா, அது வரைக்கும் வந்துட்டு அகைன் அங்கேருந்து மார்க்கெட் அப் சைடில் கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. ஓகேவா? நாளைக்கு மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும். ஸோ நாளைக்கு ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில் எந்த பக்கம் பிரேக் அவுட் ஆகுதுன்னு நம்ம ரொம்ப தெளிவாக பார்க்கணும். ஓகேவா? ஆல்ரெடி இந்த ரெண்டு நாளுமே நேற்று மண்டே நடந்ததும் சரி, நேற்று நடந்ததும் சரி, உங்களுக்கு ஒரு கிளியரான ஒரு புரிதல் கிடச்சிருக்கும். அந்த ஒன் எயிட்டியை வந்து அவங்க இன்னமும் வந்து பிரேக் அவுட் பண்ணலை, பிரேக் அவுட் பண்ணி க்ளோஸும் வைக்கலை, ஜஸ்ட்டு ஒரு விக்கு மட்டும்தான் விட்டுட்டு விட்டுட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ நாளைக்கு மார்க்கெட் எப்படி வேணாலும் மேனிப்புலேட் பண்ணலாம். கொஞ்சம் பார்த்து கவனமாக தான் நம்ம ட்ரேட் எடுக்க ஆரம்பிக்கணும் நாளைக்கு மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும். டவுன் சைட்லேயே வந்தாலும் இந்த இருபத்தி அஞ்சாயிரத்தி எழுநூறு அது வரைக்கும் கொஞ்சம் கவனமாக தான் நீங்கள் இருக்கணும். ஓகேவா? டவுன் சைடில் வந்தாலும், ஏன்னா இங்கே வந்துட்டு மார்க்கெட்டை மேனிப்புலேட் பண்ணி அப் சைடில் கொண்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஓகே, நம்ம அப் சைட் லெவல் ஆல்ரெடி நான் உங்களுக்கு கிளியராகவே போட்டு காமிச்சிருக்கேன். இருபத்தி ஆறாயிரத்தி ஐம்பது நம்மளுக்கு லெவல் மேலே இருக்குது அப்சைட் லெவல். மேபி நாளைக்கு விட்டுட்டு அடுத்த நாள் ஃப்ரைடே நம்மளுக்கு ப்ராஃபிட் புக்கிங்காக அந்த ஒன் டேவை வந்து ஒதுக்குனாலும் ஒதுக்கலாம். அந்த முந்நூற்றி அறுபதை சாரி இருபத்தஞ்சாயிரத்தி ஐம்பதை வந்து ப்ராஃபிட் புக்கிங்காக ஃப்ரைடே வந்து நம்மளுக்கு கன்சியூம் பண்ணி ஒதுக்குனாலும் ஒதுக்கலாம். இல்லையா நாளைக்கு ஒரேடியாக கேப்பப் கொடுத்து அங்கேருந்து டவுன்ஃபால் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு இன்டிசிஷன் மூமெண்ட்டில் மார்க்கெட் இருக்குதுன்றது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். நாளைக்கு நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக ட்ரேட் எடுக்கணும். ஆல்ரெடி உங்களுக்கு கிளியராக சொல்லியிருக்கேன். ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில் ரொம்ப ரொம்ப முக்கியம், இம்பார்ட்டன்ட். ஓகேவா? நாளைக்கு நாளைக்கு பொறுத்த வரைக்கும் நீங்கள் வெள்ளிக்கிழமையோட ஃபைவ் மினிட்ஸை பார்க்க வேணாம். வெள்ளிக்கிழமையோட ஃபைவ் மினிட்ஸ் பார்க்காம இந்த இருக்குல்ல நேற்றுக்கு முடிஞ்சதில் ஃபைவ் மினிட்ஸ், ஸோ இந்த ஃபைவ் மினிட்ஸை பாருங்கள். இந்த ஃபைவ் மினிட்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியரான ஒரு புரிதல் தெரியும். ஓகேவா? அதாவது நம்ம திங்கக்கிழமை மார்க்கெட் ஓப்பன் பண்ணும்போது வெள்ளிக்கிழமை அதையும் நம்ம கன்ஃபார்ம் பண்ணுவோம். அதை நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் அடுத்து நம்ம ட்ரேட் போவோம். ஸோ நாளைக்கு வந்து நீங்கள் பார்க்க வேண்டியது திங்கக்கிழமையோட ஃபைவ் மினிட்ஸை பார்க்க வேணாம், செவ்வாய்க்கிழமை ஃபைவ் மினிட்ஸ் அதையும் கொஞ்சம் பார்க்கணும். திங்கக்கிழமை இதையும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. ரெண்டுமே உங்களுக்கு வந்து ஒரு பெனிஃபிட்டாக தான் இருக்கும். சரியா? நாளைக்கு மார்க்கெட் லெவலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மேலே அப் சைட்லையும் சொல்லிட்டேன், கீழே டவுன் சைட்லையும் சொல்லிட்டேன். நாளைக்கு மேனிப்புலேட் பண்ணுறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ட்ரேடர் எல்லாருமே கொஞ்சம் ட்ரேட் பண்ணுங்கள். ஓகே, சரி, இந்த கேப்பப் கொடுத்தாங்களே என்ன காரணம்? நேற்றுக்கு வந்து இந்த கேப்பப் கொடுத்துருப்பாங்க. அந்த கேப்பப் கொடுத்ததுக்கு என்ன காரணம்? வேறு ஒன்றும் வேணாம், நம்ம பாக்ஸ் தியரி கான்செப்ட் தான் உங்களுக்கு கிளியராக சொல்லியிருக்கேன். பாக்ஸ் தியரி கான்செப்ட்டு நம்மளுக்கு கண்டிப்பாக ஒர்க் ஆகுன்றதை இங்கே வச்சு பார்த்தீங்கன்னா கரெக்டாக தெரியும். ஒரு நாற்பத்தி ஒரு பாயிண்ட் வருது.
பார்த்தீங்கன்னா தெரியும், அதே நாற்பத்தி ஒரு பாயிண்ட்டை தான் மேலேயும் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் நாற்பத்தி ஆறு பாயிண்ட்டு, ஒரு அஞ்சு பாயிண்ட் டிஃப்ரெண்ட்டு. அதை நான் உங்களுக்கு கிளியராக முன்னாடியே சொல்லியிருக்கேன். அஞ்சு பாயிண்ட் டிஃப்ரெண்ட்லாம் நம்ம கணக்கு கணக்கில் எடுத்துக்க மாட்டோம். ஓகேவா? உங்களுக்கு கிளியராக தெரியுதா கேப் அப் கொடுத்தது எதுக்காக கொடுத்துருக்காங்கன்றது, எந்த மாதிரி கொடுத்துருக்காங்கன்றது தெரியுதா? ஸோ இப்படி தான் மார்க்கெட் ரன் ஆகுது. ஸோ நாளைக்கு ட்ரேட் எடுக்கிறவங்க கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக ட்ரேட் எடுங்க. நாளைக்கு மண்டேவோட ஃபைவ் மினிட்ஸையும் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது நேற்றுக்கு நமக்கு ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில் ஓப்பன் ஆச்சுல, இந்த கேண்டிலையும் நீங்கள் கொஞ்சம் கன்ஃபர்மேஷன் எடுத்துக்கோங்க. ஓகேவா? ரெண்டுமே கன்ஃபர்மேஷன் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா ட்ரேட் எடுக்க ஆரம்பிங்க. சப்போஸ் கேப் அப் கேப் அப்பில் ஆன் பண்ணாங்கன்னா டவுன் சைடில் வர்றதுக்கு எயிட்டி பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி அதுக்கு மேலே லிக்விடிட்டி நம்மளுக்கு மேலே அப் சைடில் இல்லை. அதுக்கு மேலே லிக்விடிட்டி மேலே போனாங்கன்னா இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி எழுபத்தி அஞ்சு அது வரைக்கும் தான் இருக்குது நம்மளுக்கு. அதுக்கு மேலே போகிறதுக்கெலாம் நம்மளுக்கு வாய்ப்பு இல்லை. ஓகேவா? ஆல்ரெடி நான் முன்னாடியே உங்களுக்கு இது எல்லாத்தையும் தெளிவாக சொல்லியிருக்கேன். கீழே டவுன் சைட்லேருந்து எல்லா லிக்விடிட்டியும் கலெக்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. எப்போ வேணாலும் மார்க்கெட் திரும்பலாம். அப் சைடை பொறுத்த வரைக்கும் டவுன் சைடில் வர்றதுக்கு எப்போ வேணாலும் மார்க்கெட் திரும்பலாம். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் ட்ரேட் பண்ணி ஆரம்பிக்கணும், ட்ரேட் பண்ண ஆரம்பிக்கணும். சப்போஸ் கேப் அப் கொடுத்தாங்கன்னா கண்டினியூவாக மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதையும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். இதில் உங்களுக்கு கிளியரான ஒரு புரிதல் கிடச்சிருக்கும். கேப் அப் ஆனால் மட்டும்தான் அது வந்து மார்க்கெட் வந்து உங்களுக்கு வந்து அப்சைடில் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை கேப் டவுன் தான் கொடுக்குறாங்கன்னா மேனிப்புலேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. கீழே எழுநூறு வரைக்கும் வந்துட்டு அகைன் வந்து நம்ம சொன்ன டார்கெட்டு இருபத்தி ஆறாயிரத்தி ஐம்பது அது வரைக்கும் வந்துட்டு அங்கேருந்து மார்க்கெட் திருப்பியும் அகைன் டவுன்ஃபால் ஆகிறதுக்கு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து வாய்ப்பு நிறையா இருக்குது. கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக நாளைக்கு ட்ரேட் எடுக்க ஆரம்பிங்க. Thank you for வாட்சிங் ஆல்.